எல்லாமே இருக்குது. ம்
ம் ஊதி கட்டு, ஊதி கட்டு.
ஊதுங்க சவுண்டா. இந்த பிள்ளைங்களுக்கு எப்படிலாம் ஒரு ட்ரிக்கான ஒரு விளையாட்டு ஜாமானை பார்த்தீங்களா? இது பந்தாட்டம் தெரியுதா? காட்டுமா, அப்படியே அப்படியே காட்டுங்க. சுற்றி காமிங்க, இப்படி சுற்றி காமிங்க சும்மா. இந்த இங்கே பாருங்க, இது ஒரு பிள்ளைங்களுக்கு விளையாட்டு. இது விளையாட்டு மட்டும் கிடையாது, இதுக்குள்ளாரே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மிட்டாயெல்லாம் இருக்கும்
கொஞ்சம்.
பிள்ளைங்க. ம்
ம்
ம் இரு இரு, அது மிட்டாய் இருக்குது, ஒன்று ஒன்றா பிரி. இரு வரேன் பார்த்து. இந்த இந்த இது வரும்னு நினைக்கிறேன். க்ரீன் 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 பார்த்து. ஆ அந்த வருது பாரு.
ம் இப்போ காட்டுங்க. ஃபஸ்ட்டு இது ஒரு இது.
வச்சுக்க, கையில் வச்சுக்க,
அடுத்து இது இதில் தான் சாக்லேட் இருக்குது. இது டோட்டலாக வந்து பிள்ளைங்க அடுக்கி விளையாடலாம், பந்தாவும் வச்சுக்கலாம். இது எவ்வளோ டெக்னிக்காக இருக்குது பார்த்தீங்களா? க்ரியேட்டிவிட்டியாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ நான் அதை மூடிடுறேன். ம் மூடியாச்சு.
நல்லா டைட் பண்ணு.
அதை ஆஃப் பண்ணிருக்கேன்.
ஏ ஜெம்ஸ் மிட்டாயி.
எவ்வளோ க்ரியேட்டிவிட்டியான விளையாட்டு பொருளை பார்த்தீங்களா? ம்.